அன்பு நண்பர்களுக்கு ஹரியின் அன்பு வணக்கங்கள். நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, வயலில் நம்ம வந்து மருந்து அடிக்கிறோம் இல்லைங்களா? ஒவ்வொரு ஸ்டைலும் மருந்து அடிக்கிறோம். அதை எப்படி கலந்து அடிப்பது, இது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 4 மருந்து வாங்கிட்டு வருவாங்க. 4 மருந்தையும் ஒரே பக்கெட்டில் மொத்தமாக ஊற்றி அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கலக்குவாங்க. அது தயிர் மாதிரி ஆயிரும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா 2 2 மருந்தாக ஒன்றா கலப்பாங்க. ஒரு சிலர் டைரெக்டாக அப்படியே டேங்க்கில் ஊற்றி கலந்துப்பாங்க. இந்த மாதிரி பல விதமாக கலக்கிறாங்க. இது கரெக்டான மெத்தடா, அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போது உதாரணத்துக்கு ஒரு பூச்சிக்கு ஒரு மருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. அடுத்தது நோய்க்கு ஒரு மருந்து வாங்கிட்டு வந்திருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு டானிக் வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது 3 மருந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இதை எப்படி கலக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இதில் முக்கியமாக இந்த டைரெக்டாக ஸ்ப்ரேயரில் ஊற்றிட்டு அப்படி தண்ணி ஊற்றுவாங்க. அப்படி ஊற்றி ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும், அந்த மருந்து எல்லாமே அந்த டியூப்பில் போய் நிற்கும். ஸ்ப்ரேயரோட டியூப்பில் நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே பண்ணுறீங்க இல்லையா, அந்த பயிர் வந்து கருகிரும். ஏன்னா மருந்து டைரெக்டாக போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலும் சரியாக கிடைக்காது. ஏன்னா பாதி மருந்து வந்து வீணாக போயிருக்கும். மீதி மருந்து போடும்போது கரெக்டான டோஸ் இல்லாதால அது வந்துட்டு கண்ட்ரோலு கண்டிப்பாக கிடைக்காது. ஒன்று. அடுத்தது முறையான அளவு, அதாவது ஒவ்வொரு மருந்துக்கும் ஒரு அளவு இருக்குது. அந்த அளவு மீறவும் கூடாது, குறையவும் கூடாது. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மருந்து தெளிப்பில். முக்கியமாக கெமிக்கல் மருந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த பிரச்சனை அதிகமாக வரும். அடுத்தது சாறு உறிஞ்சி பூச்சிகள், நீங்கள் மருந்து அதிகமாக தெளிக்க தெளிக்க இனப்பெருக்க மீட்சி அப்படின்ற ஒரு விஷயம் உருவாகும். அதை மறுபடியும் நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதனால் மருந்தில் அளவுகள் மிக சரியான முறையில் நீங்கள் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும் நண்பர்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது எப்படி கலந்து தெளிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 4 வகையான மருந்து வாங்கிட்டு வந்துட்டீங்க. அதுக்கு 4 வகையான பாத்திரம் வச்சுக்கோங்க. 4 பாத்திரம், அதாவது பக்கெட். முக்கியமாக பிளாஸ்டிக் பக்கெட் இருந்தால் ரொம்ப நல்லது. அதில் இப்போ நீங்கள் 10 டேங்க் இன்றைக்கி அடிக்க போகிறீங்கன்னா 10 டேங்க்கான மருந்தை 10 டப்பி தண்ணியில் கலந்துக்குவாங்க ஒரே பக்கெட்டில். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரேயரில் வந்து பாதி அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குவாங்க. மீதிக்கு ஒவ்வொரு பக்கெட்லேருந்து ஒரு ஒரு மக்கு எடுத்து அளவு, நீங்கள் எந்த டம்ளரில் அளந்தீங்கன்னா டம்ளரில் ஊற்றிக்கோங்க, இல்லை மக்கில் அளந்து ஊற்றினா மக்கில் அளந்து ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தனித்தனியாக கலந்து அந்த மருந்தை வந்து அதுக்கப்புறம் ஸ்ப்ரேயரில் வந்து ஒட்டுக்காக ஊற்றும் போது உங்களுக்கு ஒரே சீராக கரைஞ்சிருக்கும். இப்படி தனித்தனியாக கலந்து இதை நீங்கள் ஒன்றா ஊற்றும் போது நல்ல ஒரு கண்ட்ரோலும் கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு கடலை அப்படின்னா பயிர் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். நீங்கள் மேலே தூக்கி நெல் கடிக்கிற மாதிரி அடிக்கக்கூடாது, அதை கீழே தாழ்வாக அடிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ உதாரணத்துக்கு குருத்து பூச்சிக்கெல்லாம் அடிக்கிறீங்கன்னா எல் பெண்டுன்னு ஒன்று இருக்குது. அதை வாங்கி நாசில் எடுத்துகிட்டு அதை சொருவி அதுக்கப்புறம் நாசில் சொருவி அடிச்சிங்கன்னா கரெக்டான கண்ட்ரோல் இருக்கும். மருந்து அடிக்கும்போது நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியது என்னென்னா, சரியான அளவு, சரியான நேரம், சரியான விகிதத்தில் கலப்பது, அடுத்தது பார்த்தீங்கன்னா நீங்கள் மருந்து அடிக்கும் முறை, இது எல்லாமே கரெக்டாக செய்யும்போது உங்களுக்கு 100% நல்ல ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். நல்ல முறையில் மகசூல் எடுக்க வாழ்த்துக்கள் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.